இது என்ன மீன்?
கெளுத்தி கெளுத்தி.
என்ன இல்லைப்பா, ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி விசேஷ நாள் இந்த மாதிரி டெய்லியுமே ஆகும்.
இல்லை, டெய்லி ஆகும், டெய்லி ஆகும்.
எத்தனை கிலோ வரைக்கும் உங்களுக்கு ஆவரேஜாக எத்தனை கிலோ வரைக்கும் சேல்ஸ் ஆகுது டெய்லியும்?
ஒரு நாளைக்கு பத்து கிலோ ஓட்டலாம்.
ம்
நம்மளுக்கு கிராக்கி வரதை பொறுத்து.
ம்
ஃபோன் ஆர்டர் இருந்துச்சுன்னா ஓட்டலாம்.
ம் ம்
ஃபோன் ஆர்டர் இல்லைன்னா எதாவது கிராக்கி வந்தால் ஓட்டலாம்.
ம் ம் வருமானம் இருக்குது, பரவாயில்ல.
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் சேர்த்தி ஓட்டலாம். ஏதோ ஒரு ஆள் கூலி இருக்கும்.
ம் செம்ம எக்ஸ்பீரியன்ஸ் எனக்கு. ஜேடர்பாளையத்துக்குள்ளேயே தான் சுற்றிட்டு இருக்கோம். ஆனால் இந்த மாதிரி வந்து தனியாக எதுவுமே பண்ணினதில்லை. எப்படி மீன் பிடிக்கிறாங்க எதையுமே தெரிஞ்சுக்கிட்டதில்லை. யூடியூப் சேனல்னு ஒன்று ஆரம்பித்ததுக்கப்புறம் தான் தெரிஞ்சுக்கிறோம். உங்களோட சேர்ந்து நானும் கற்றுக்கிட்டு தான் வரேன். ஒவ்வொரு விஷயத்தையும் புதுசாக கற்றுக்குவோம், எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு தெரிஞ்சுக்குவோம். Hi friends, welcome to Sasi T S K Vlog YouTube channel. நாம் இன்றைக்கி எங்கே இருக்கோம்னா ஜேடர்பாளையம் பரஸ்துறையில் இருக்கோம். பரசலில் போய் எப்படி மீன் பிடிக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. இவர் தான் என்னோடய ஃப்ரெண்டு சதீஷ்குமார், ஸ்கூல்மேட்டு. ஒன்றாவதுலேருந்தே ஒட்டுக்கா படிச்சிருக்கோம். இன்றைக்கி வாங்க பார்க்கலாம். இந்த பரசலில் தாங்க போக போகிறோம். தேவையான மீன் பிடிக்கிறதுக்கு தேவையான வலை, அந்த கண்ணாடி, துடுப்பு எல்லாமே எடுத்தாச்சு. ஃப்ரெண்டோட தான் இன்றைக்கி போய் மீன் பிடிக்க போகிறோம். வாங்க எப்படி பிடிக்கிறதுன்னு போய் பார்க்கலாம்.
உட்காந்துக்க, நீ அப்படியே எடுத்துக்கிட்டே வா.
ம் சரி.
நினையா
ம் அவ்வளோதாங்க, நம்மளும் பரசலில் ஏறுவோம். ஏறி போய் மீன் பிடிக்கிறது எப்படின்னு இன்றைக்கி பார்க்கலாம் வாங்க.
அப்படியே உட்காந்து.
ம் ம் பரசலுக்குள்ளே வந்தாச்சு.
விவரமா இருக்குது, அசிங்கமா இருக்குது.
அதெல்லாம் வீடியோவில் எதுவும் கண்டுக்க மாட்டாங்க.
ஆ
மீன் பிடிக்கிறவங்க எப்படி இருப்பாங்க?
மூர்த்தி வாங்க கூட படிச்சானா?
எந்த மூர்த்தி?
அவன் பேச ஆ பைத்தியக்காரா, அவன்லாம் நம்மளுக்கு ரெண்டு மூணு வயசு சின்னவன் தான்.
இப்போ ஆ ம்
மூணு நாலு வயசு அஞ்சு வயசு போய் சின்னவன் தான் அவன்.
ம்
மூணு நாலு வருஷம் அவனும் சின்ன பையன்.
ம் ஆ எதுவும் கண்டுக்கிறது இல்லை. சரி, அதனால
என்னடா இவன் கூட படிச்சு, இது என்ன நம்மளோட தான் படிச்சவன்.
ஆ நம்ம செட்டில் நம்ம பின்னாடி செட்டில்.
அந்த மூர்த்தி சொன்னதை போல நம்மளோட படிச்சியா?
ம்
இங்கே ஃபேஸ்புக்கில் பண்ணால் லோக்கலில் பூரா பார்த்துருவாங்க.
ம் ஃபேஸ்புக்கில் நல்லா ஃபுல்லாக ரெஸ்பான்ஸ் இருக்குது.
ஆ
யூடியூபுக்கு தான் ரெஸ்பான்ஸ் இல்லை. ஃபேஸ்புக்கில் ஆனால் ஆ முக்கியமாக தேவையானதை மட்டும் எடுத்து கட் பண்ணிக்குவேன்.
இப்போ இதில் எடுத்து முக்கியமான இதை மட்டும் எடுத்து போடுறேன். கிளியரன்ஸ் கம்மியாக இருக்கு.
ம் இருக்கிறத வச்சு அட்ஜஸ்ட் பண்ணுவோம். மறுபடியும் கொஞ்சம் கொஞ்சமாக எல்லாம் கேமரா லேப்டாப்பு எல்லாம் வாங்கணும்.
கேமரா வந்து பட்டாசா இருக்கு கிளியரன்ஸுக்கு.
ம் ஆமாம், துல்லியமாக இருக்குது வீடியோ.
உங்களுக்கு மழை எடுத்துட்டு போயிடலாம் சிக்கு.
ம் வேலை சிக்கல் இருக்குமா?
ஆ அப்படியே கிடக்குது.
ம் ம்
கீழே என் நம்பர் போட்டுவிட்டு மீன் வேணும்னா கான்டாக்ட் பண்ணுங்க.
ம் ம் கண்டிப்பாக கண்டிப்பாக.
பார்த்து வந்துடாத.
ம் ம் இந்த மாதிரி பாறை சந்தில் தான் இருக்குமா மீன்?
இல்லை இப்போ சென்டரில் போனா லைஃப்
ம் ம் வலை சிக்காக இருக்காமாங்க. வலை சிக்க எடுத்துகிட்டு அப்படி போய் மீன் பிடிக்கிறது எப்படின்னு பார்க்கலாம் வாங்க. சிக்கு எடுக்கிறது எப்படின்னு எனக்கு தெரியாது. ஃப்ரெண்டு எப்படி எடுக்கிறான்னு சொல்லி நம்மளும் கொஞ்சம் கூட ஹெல்ப் பண்ணுவோம். இங்கே எத்தனை ஃபேமிலி இருக்குது மீன் பிடிக்கிற ஃபேமிலி? ம் ஒரு டைமிங் இருக்கா, இல்லை இந்த டைமுக்கு தான் போகணும், இந்த டைமுக்கு தான் மீன் பிடிக்கணும் அப்படின்னுலாம் இருக்கா?
அப்படியெல்லாம் அப்படியெல்லாம்.
நமக்கு தே நமக்கு தேவைன்னா போகலாம். ம் மீன் பிடிச்சிக்கலாம்.
ஆ தேவை.
மீன் பிடிக்கிறதுக்கு ஏதாவது அமௌண்ட் கட்டணுமா?
ம் ஆமாம்.
வருஷம் எவ்வளோன்னு கட்டணுமா குத்தகை மாதிரி? வலை சிக்க எடுக்கிறது ரொம்ப சிரமம்.
ஆமாம், சிக்கு விழுந்துருச்சுன்னா ரொம்ப நாள் ஆகும்.
ம்
எடுத்து வச்சிருந்தோம்னா டக்குன்னு எடுத்துக்கலாம்.
ம்
எடுத்து வைக்கலைன்னா லேட் ஆகும்.
ம்
இதுதான் டேங்க் கிளீன்.
ம் ம் காஞ்சி கருவாடாகி எலும்பு மட்டும்தான் இருக்குது.
டேங்க் கிளீன் பண்ணல.
ஏன் சதீஷு, இப்போ இங்கே மீன் பிடிக்கிறது இங்கே பிடிக்கிறீங்களா?
ம்
இது வந்து ரெகுலராக எப்போவுமே சேல்ஸ் ஆகிட்டே இருக்குதா மீன்? இல்லை இப்போ ஞாயிற்றுக்கிழமை இந்த மாதிரி விசேஷ நாள் இந்த மாதிரி டெய்லியுமே ஆகும்?
ஆ இல்லை, டெய்லி ஆகும். டெய்லி ஆகும்.
எத்தனை கிலோ வரைக்கும் உங்களுக்கு ஆவரேஜாக எத்தனை கிலோ வரைக்கும் சேல்ஸ் ஆகுது டெய்லியும்?
ஒரு நாளைக்கு பத்து கிலோ ஓட்டலாம்.
ம்
நம்மளுக்கு கிராக்கி வரதை பொறுத்து.
ம்
ஃபோன் ஆர்டர் இருந்துச்சுன்னா ஓட்டலாம்.
ம் ம்
ஃபோன் ஆர்டர் இல்லைன்னா எதை கிராக்கி வந்தால் ஓட்டலாம்.
ம் ம் வருமானம் இருக்குது, பரவாயில்ல.
ஞாயிற்றுக்கிழமை கொஞ்சம் சேர்த்து ஓட்டலாம். ஏதோ ஒரு ஆள் கூலி இருக்கும்.
ம்
கிராக்கி வந்தால் தான்.
ம் ஒன்றும் பண்ண முடியாது.
கிராக்கி இல்லைன்னா ஒன்றும் பண்ண முடியாது.
இப்போ அந்த பஞ்செல்லாம் எடுத்து எடுத்து தூக்கி போடுறீங்களா?
ஆமாம்,
இப்போ இந்த பஞ்செல்லாம் தேவையில்லையா இப்போ போடும்போது?
தேவை தான்.
ம்
அது இப்போ இந்த வலைக்கு இந்த வலைக்கு தேவையில்லை, வேறு வலைக்கு போட்டுக்கலாம்.
ம்
அது இருந்தால் தான் மீன் பிடிக்க முடியும்.
ம் இப்போ அந்த இதெல்லாம் பிச்சு போட்டில்ல, இப்போ எப்படி மீன் இருக்கிறது தெரியும்?
ஆமாம், தெரியும் தெரியும். பாரு எப்படி பிடிக்கிறோம்னு பாரு.
ம் ம் இப்போ போடுறது வந்து ஜிலேபி மீனுக்கு வந்து அந்த இது தேவையில்லையா? அந்த தக்க தேவையில்லை.
தேவையில்லை தேவையில்லை தேவையில்லை. கெண்டைக்கெல்லாம் பிடிச்சா போடணும், ஜிலேபிக்கு வந்து தேவையில்லை.
ம் ம்
போலாமா?
ம் அவ்வளோதாங்க, வலை எல்லாமே சிக்கு எடுத்தாச்சு. இந்த தக்கையெல்லாம் எடுத்து தனியாக போட்டோம். ஃப்ரெண்ட்ஸ் இங்கே பாருங்கள், இடத்த பாருங்கள், செம்மையாக இருக்குது. இது ஜேடர்பாளையம் ஆறு, சொந்த ஊர் தான் எனக்குமே. இடம்லாம் அருமையாக இருக்குதுங்க. அதெல்லாம் சின்ன வயசில் வந்து இங்கெல்லாம் வந்து விளையாண்டது, நீச்சல் அடிச்சுட்டு விளையாண்டுட்டு இருந்தது. இப்போல்லாம் எங்கேயும் வேலைக்கு போயிட்டு நம்ம ஒர்க்கு பார்க்குறதுக்கே கரெக்டாக இருக்குது.
வா, ஏறு வா.
ம்
இதில் உட்காந்துக்க.
ம் வழுக்குதப்பா.
ஆமாம், இரு வரேன்.
சரி நான் இறங்கிக்கிறேன். நீங்கள்
ஏய் செல்லு.
பயங்கரமாக வழுக்குது.
ம், அப்படியே ஜாரில் உட்காந்து.
ம் வெளியே உட்காந்துக்கிட்டா அதில் உட்காந்து.
ஆ, அதில் உட்காந்துக்க, எதுலேயும் ஒன்று உட்காந்துக்க. ஆ, அதில் உட்காந்துக்க.
ம்
அந்த போயிடு.
ம் அவ்வளோதாங்க, வலையெல்லாமே எடுத்து வச்சாச்சு. போய் எப்படி வலை விட்றதுன்னு பார்க்கலாம் வாங்க. வலையை அப்படியே விட்டுட்டு வர்றாங்க. இது எப்படி ரவுண்டாக போடுவீங்களா இல்லை நீளமாக அப்படி நெட்டுக்காக போட்டுறீங்களா?
ரவுண்டா ரவுண்டா ரவுண்டா.
வலையை அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக விட்டுட்டே வந்துட்டு இருக்காங்க. ரவுண்டாக போட்டிருக்காங்க. அப்படியே நம்ம பரசலை சுற்றி ரவுண்டாக போட்டு வந்துட்டுருக்கோம். எனக்கும் தெரியாது, இத்தனை வருஷமாக இங்கேயே ஜேடர்பாளையத்திலே குப்பை கொட்டிகிட்டு இருக்கோம். இன்னும் எப்படி மீன் பிடிக்கிறாங்க, என்ன பண்ணுறாங்க எதுவுமே தெரியாது. இன்றைக்கி தான் நானும் உங்களோட சேர்ந்து இன்றைக்கி தான் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறேன். இதுதாங்க ஜேடர்பாளையம். இது வந்து காரணாம்பாளையம். ஆற்றை தாண்டினா தான் நீங்கள் வந்து இது வந்து நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு. சிம்பிளாக சொன்னால் அந்த பக்கம் வந்து ஈரோடு டிஸ்ட்ரிக்கு. நாமக்கல் டிஸ்ட்ரிக்கு ஈரோடு டிஸ்ட்ரிக்கு சென்ட்ரலாக அந்த காவேரி ஆறு ஓடிட்டுருக்கு. ஃபஸ்ட்டு ஆரம்பத்துலலாம் முன்னையெல்லாம் பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசாக இருக்கும்போது இங்கே பரசல், இப்போ நம்ம போயிட்டுருக்கிற அந்த இது வந்து வேட்டை பரசல். இதே மாதிரி பெரிய பரசல் இருக்கும். பெரிய பரசலில் தான் டிரான்ஸ்போர்ட் நடந்துகிட்டு இருந்தது. மக்களை வண்டியை எல்லாத்தையுமே நாமக்கலுக்கும் ஈரோட்டுக்கும் இணைக்கிறதுக்கு நமக்கு வந்து கொடுமுடி இங்கே ரொம்ப ரொம்ப பக்கம். இந்த வழியாக போனால் ஆற்று வழியாக போனோம்னா இப்போ பரசல் போடுறதில்ல. முன்ன வந்து கொடுமுடி போகிறதுனா இப்படி தான் பரசலில் கூட்டிகிட்டு போவாங்க. செம எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். இப்போல்லாம் அது போடுறது இல்லைங்க, பரசல் போடுறதில்ல. ரொம்ப மிஸ் பண்ணுறோம் பரசலில் போகிறது. இந்த மாதிரி தண்ணியில் ஆற்றுல போடுறதே ரொம்ப ரொம்ப மிஸ் பண்ணுறோம். லைஃப் அப்போ வாழ்ந்த லைஃப் தாங்க ரொம்ப ரொம்ப பிடிச்ச லைஃபாக இருக்குது. இப்போது ஒரு மாதிரி போர் அடிக்குது. ஜேடர்பாளையம் முன்ன மாதிரியே இல்லை. வலையை ஃபுல்லாகவே இறக்கி விட்டாங்க தண்ணியில். இனி அடுத்தது என்ன பண்ண போகிறாங்கன்னு தெரில. மீனை இறங்கி முடுக்குவாங்கன்னு நினைக்கிறேன், தெரியல. வாங்க எப்படி என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். மறுபடி ம் இதுதாங்க கண்ணாடி.
சசி, என் கண்ணாடி எடு.
கண்ணாடி போட்டு என்ன பண்ணுறாங்கன்னு பார்ப்போம். எனக்கும் தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டைம் நானே எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பார்க்குறேன். பரசலில் எனக்கொசரம் தனியாக வந்து எனக்கொசரம் மீன் பிடிக்கிறது எப்படின்னு சொல்லி ஃப்ரெண்டு காட்டுறான். சாரி, எனக்கொசரம்னு சொல்லிட்டேன், உங்களுக்கொசரம். உங்களுக்கொசரம் தான் நானே பண்ணுறேன். தண்ணியில் இறங்கிட்டாங்க. மீனை முடுக்குவோம் போல்.
அப்படியே முன்னாடி அதை போட்டுட்டே அப்படியே இழுத்துட்டு வா.
ம்
அப்படியே.
முன்னாடியே வரதா?
ஆ, வந்துடுறியா?
வந்துடும் வந்துடும். நானே இது வரைக்கும் பரசல் ஓட்டினது இல்லைங்க.
இப்படி தான் இறங்கி முழுக்குவாங்க போல் மீனை. அப்போ தான் வலையில் போய் மாட்டும். எங்கெங்க ஆளை காணோம். செம்மையாக இருக்குங்க. எனக்கு புது எக்ஸ்பீரியன்ஸாக இருக்குது. ஆனால் ரொம்ப கஷ்டங்க மீன் பிடிக்கிறது. தண்ணி இது பக்கம் நீங்கள் பார்க்குற வீடியோ இப்போ இந்த வீடியோஸில் வந்து தண்ணி கம்மியாக போயிட்டுருக்கு. தண்ணி அதிகமாக போச்சுன்னா எப்படி மீன் பிடிப்பாங்க, என்ன பண்ணுவாங்கன்னு தெரில. ரொம்ப கஷ்டங்க இந்த தொழில். ஆனால் நம்ம ஈஸியாக ஒரு நூறுரூவா நூற்றம்பது ரூபா கொடுத்து மீனை வாங்கிக்கிறோம். ஆனால் அந்த மீனை பிடிச்சி நமக்கு தர்றதுங்களும் படாத பாடு படுறாங்க. உள்ளே போயிட்டாங்க. எந்த பக்கம் எந்திரிக்கிறான்னு தெரில. எப்படி போய் வலைக்கு சுற்றி வலை போட்டிருக்கோம். அந்த தக்க தெரியறதெல்லாம் உங்களுக்கு வலை தான். ஆழமா சதீஷ் இந்த நேரெலாம்
ஆமா, இருபது அடி இருக்கும்.
இருபது அடி ஆழமாமாங்க அந்த நேரு. ஃப்ரெண்டு இப்போ முழுவி மீனை துரத்திட்டு இருக்க அந்த நேரு. கரெக்டாக அவங்களுக்கு தெரியுதுங்க வலை இந்த சைடு போட்டிருக்கோம். சென்டராக வலையை வந்து வளைச்சி போட்டிருக்குறாங்க. வளைச்சி போட்டு ஃபுல்லாக மீனை போய் ஃபுல்லாக நீ உள் நீச்சல் அடிச்சுட்டு போய் துரத்தி விட்றான். துரத்தி விட்டால் அது போய் வலையில் மீனில் மாட்டிக்க, மீன் வந்து வலையில் மாட்டிக்கும். தண்ணி தெளிவாக இல்லைங்க. தெளிவாக இருந்துச்சுன்னா அவன் எந்த பக்கம் போகிறான் என்ன பண்ணுறான்றதை உங்களுக்கு காட்ட முடியும் வீடியோவில்.
தெரியுதா?
ம் ம் நம்மளும் பரசல் ஓட்டினதே இல்லைங்க. முதல் முறையாக தொடுப்பு போடுறேன்.
தெரியுதா?
இல்லை வந்துடும் வந்துடும்.
ஆ, அப்படியே கை மாத்திக்கோ.
நானும் பரசக்காரன் ஆகிட்டேங்க, நானும் மீன் பிடிக்கிறவன் ஆகிட்டேன். ஆனால் அவங்க ஓட்டுற மாதிரி ஸ்பீடாக ஓட்ட முடியலைங்க. என்னால் வீடியோவும் எடுத்துகிட்டு துடுப்பு போட முடியல. ஃப்ரெண்டு அங்கே இருக்கான், அவன்கிட்ட போகணும். போயிடுவோமா என்னன்னு தெரியல. செம்ம எக்ஸ்பீரியன்ஸுங்க. இந்த மாதிரிலாம் லைஃப்பில் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்கள். நான் இது வரைக்கும் பண்ணினதில்லை. எனக்கு இது எப்படி சொல்கிறதுன்னா எனக்கு மனசுக்கு சந்தோஷமாக இருக்குது. புதுசாக ஏதாவது ஒன்று பண்ணிகிட்டே இருக்கும். இருங்க, வீடியோவில் வந்து என்னால் சரியாக ஓட்ட முடியல, வீடியோவும் எடுத்துக்கிட்டு. அவ்வளோதான், என் ஃப்ரெண்டு பக்கத்தால் நம்மளும் வந்தாச்சு. அவனும் பாதி தூரம் நீச்சல் அடிச்சுட்டு வந்துட்டான். அவ்வளோதாங்க, மீனெல்லாம் முடுக்கி விட்டு அவனும் மேலே ஏறிட்டான். நம்ம கொஞ்சம் பின்னாடி போயிடுவோம். ரெண்டு பேரும் ஒரே இடத்துல இருக்கிறனால அவ்வளோதானா?
ஆ, வலைய எடுக்கிறோம்.
அவ்வளோதான், வலையை எடுக்கலாங்க. நீங்கள் வலையை சுற்றி போட்டுட்டு எப்படி ஒரு ஒரு கால் மணி நேரம், ஒரு இருபது நிமிஷம், ஒரு அரை மணி நேரத்துக்குள்ளே மீனெல்லாம் முடுக்குறாங்க. முடுக்கி விட்டு மறுபடியும் வலையை எடுக்கிறாங்க. பார்க்கலாம் எத்தனை மீன் மாட்டியிருக்குது, என்ன ஏதுன்னுமே பார்க்கலாம். வலையை எடுத்துகிட்டு இருக்கான். இருங்க, ஃப்ரண்ட் கேமராவில் உங்களுக்கு காட்டுறேன். வலையை எடுத்துகிட்டு இருக்காங்க. மீன் ஜிலேபி மீன் மாட்டியிருக்கு, பெரிய மீன் தான். வலையை எடுக்க எடுக்கவே மீன் எடுத்துருவீங்களா?
ம்.
வலை எடுக்க எடுக்க அப்படியே நிறைய மீன் இருக்குங்க. உள்ள மாட்டியிருக்கு நிறையா. பார்த்தீங்கன்னா தெரியும் எவ்வளோ பெரிய மீன்னு சொல்லுதுங்க. அவங்களும் மறுபடியும் இன்னொரு மீன் எடுத்து போட்டோம். மீன் வரிசையாக மாட்டியிருக்குங்க.
கெளுத்தி கெளுத்தி
இது என்ன மீன்?
கெளுத்தி கெளுத்தி
இது கெளுத்தி மீன்.
முள்ளு இல்லாத மீன்,
முள் இல்லாத மீனுங்களாமாங்க. கெளுத்தி எப்படி இருக்கு பாருங்க மீன். இதுவும் மீன் பெரிய சைஸுங்க. கத்துதுங்க, கறக்க முறக்க கறக்க முறக்க
கல்
சல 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 சலன்னு அடிக்குது. அவ்வளோதாங்க. இதுக்கு பேர் என்னது?
கெளுத்தி.
இல்லை இல்லை, இது கத்தாலில் எடுத்து எல்லா மீனையும் போடுறாங்க.
இது இது கத்தால் கத்தால்
ஏன்னா மீன் துள்ளிக்கிட்டு வேலை செய்ய விட மாட்டேங்குது. வலை எப்படி விட்டோமோ அதே மாதிரி மறுபடியும் எடுக்கணுங்க, சிக்கல் இல்லாமல். அதுதான் பெரிய விஷயம். ஒரு குட்டி மீன் ஒன்று மாட்டிருக்குது, அதை தண்ணியில் விட்டுட்டாங்க. குட்டி மீன் பிடிக்கிறது இல்லைங்க, பெரிய மீனாக இருந்தால் மட்டும்தான் பிடிக்கிறாங்க. குட்டி மீனாக இருந்தாலும் மறுபடியும் தண்ணிக்குள்ளேயே விட்டுறாங்க, ஆற்றுக்குள்ளேயே விட்டுறாங்க. வலை இழுக்கிறதுக்கு பார்க்கறதுக்கே ஒரு ஆசையாக இருக்குதுங்க.
கெண்டை கெண்டை.
இது கெண்டை மீன். ம் இது எப்படி மீன் ஒவ்வொரு வகையான மீன், ஜிலேபி மீன், கெண்டை மீன், கெளுத்தி மீனுன்னு தனித்தனியாக வருதுல்ல, இது எல்லாமே தனித்தனியாக பிரிச்சுடுவீங்களா? அங்கே எடுத்துகிட்டு போய் மேட்டுக்கு எடுத்துகிட்டு போய்
இல்லை இல்லை, ஆமாம் பிரிச்சுருவோம்.
பிரித்தா அதை தனியாக தனித்தனியாக ஒவ்வொரு இதையுமே தனித்தனியாக எடை போட்டு கொடுக்குறது தான்.
ஆ ஆமாம், கெண்டை கேட்குறவங்க கெண்டை, ஜிலேபி கேட்குறவங்க ஜிலேபி கொடுப்போம்.
ம் ம் கலந்து கேட்டாங்கனாலும் கலந்து கொடுத்துருவீங்க.
கெளுத்தி மீன் கேட்க கலந்து கேட்டாலும் கலந்து கொடுப்போம்.
ம் இப்போ இந்த மாதிரி இடத்துல தான் இந்த மாதிரி மீன் இருக்குன்னு உங்களுக்கு இந்த ஏரியா ஃபுல்லாகவே தெரியுமில்ல?
அனுபவம்
அனுபவம் இருக்கு. இவ்வளோ பெரிய ஆற்றுல எந்த இடத்துல எந்த மாதிரி மீன் கிடைக்கும், எந்த மாதிரி அதிகமான ஒரு வெரைட்டியான மீன் கிடைக்கும்?
எனக்கு நல்லா எனக்கு வலை உள்ள இறங்கி பிடிச்சிக்கிச்சு,
ம் வலை வேறு சிக்கிச்சாமாங்க அடியில். இறங்கி பார்க்குறான் ஃப்ரெண்டு. இறங்கி அதையும் தண்ணிக்குள்ளே மூழ்கி தான் பார்த்தாகணும். எங்கே சிக்கி இருக்குதுன்னு தெரியாது. ஆனால் அதெல்லாம் பாறையான ஏரியா. நீங்கள் பா வீடியோவில் பார்த்தீங்கன்னாவே தெரியும். பாறைக்குள்ளே சிக்கி இருந்ததுன்னா தெரியாது வலை. அதனால் உள்ளே மூழ்கி எந்த சிக்கி இருக்குதுன்னு பார்த்து தான் எடுக்கணும். இல்லைன்னா வலை வந்து போயிடும். பெரிய சிக்கலுங்க அந்த வேலை. இந்த வேலையை மனசுக்கு பிடிச்சி செய்கிறாங்க, பரவாயில்ல.